நாமல் ராஜபக்சவும் நிசாம் காரியப்பரும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஒன்று சேர்ந்து பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அரசு வழங்க முன்வந்த நாள் வேதனம் 200 ரூபாவை எதிர்த்து பாராளுமன்றத்தில் அலறி தீர்த்திருந்தார்கள். உங்களுக்கு தெரியும், சில உள்ளூராட்சி மன்றங்களில் நாமல் தரப்பும் ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் இதர லொட்டு லொடுக்குகளும் இணைந்து தேசிய மக்கள் சக்தியின் வரவு செலவு திட்டங்களை தோற்கடித்திருந்தார்கள். அதை பெரிய வீரத்தனம் போல கொண்டாடியும் இருந்தார்கள். பாராளுமன்றத்தில் அதுபோல ஒரு ஆட்டம் போட முடியாமைக்கு காரணம் அரசின் 2/3 பலம். அப்படி இல்லாமல் தொங்கு பாராளுமன்றம் போல ஒன்று அமைந்திருந்தால் அரசு 200 ரூபாய் வேதன அதிகரிப்பை மேற்கொண்டு மலையக தொழிலாளர்களுக்கு செய்ய இருந்த நலன்புரி திட்டத்தை தடுக்க எந்த வழியிலேனும் முயற்சி செய்திருப்பார்கள் என்பதில் எள்ளளவும் சந்தேகம் இல்லை. 160 பேர் ஆதரவாகவும் 42 பேர் எதிர்த்தும் 8 பேர் வாக்களிக்காமல் தவிர்ந்தும் கொள்ள பட்ஜெட் இரண்டாம் கட்ட வாசிப்பு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதேவேளை இத்தனை காலமாய் ஐக்கிய மக்கள் சக்தியில் ஒரு கூட்டணி கட்சியாய் அங்கம் வகித்த மனோ கணேசன் தலைமையிலான தமிழர் முற்போக்கு கூட்டணி தம் மக்கள் சார்பாய் மிக காத்திரமான தீர்மானம் ஒன்றை எடுத்திருக்கிறது. இதன் மூலம் தம் அரசியல் இருப்பையும் மிக கவனமாய் தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. Mano Ganesan, Digambaram, Radhakrishnan ஆகியோர் பட்ஜெட்டுக்கு ஆதரவாக வாக்களித்திருக்கிறார்கள். பட்ஜெட் வாக்களிப்புக்கு முதல் நாள் சிரச தொலைக்காட்சியில் நடந்த அரசியல் நிகழ்ச்சியில் பேசிய மனோ கணேசன், ஐக்கிய மக்கள் சக்தி எந்த நிலைப்பாட்டை எடுத்தாலும் தமக்கு பிரச்சனை இல்லை என்றும், சிலர் வாய்க்கு வந்த மாதிரி அபிப்பிராயம் தெரிவிப்பதை பற்றி தமக்கு எந்த கவலையும் இல்லை என்றும், வேலை செய்யும் மக்களுக்கு ஏதாவது கிடைக்கிறது என்றால் அதற்கு தாம் பூரண ஆதரவை தெரிவிப்பதாகவும் தன் நிலைப்பாட்டை பட்டவர்த்தனமாய் தெரிவித்திருந்தார். நீண்ட காலமாய் ஐக்கிய தேசிய கூட்டணியிலும் ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணியிலும் இருந்த மனோ தரப்பு எதிர்த்தரப்பில் இருக்கும் போது அரசின் பட்ஜெட் ஒன்றை ஆதரித்த முதலாவது சந்தர்ப்பமாகவே இது பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் தம் கூட்டணி தலைவரான சஜித் பிரேமதாசவின் கட்சி உறுப்பினர்கள் இந்த 200 ரூபாய் சம்பள அதிகரிப்புக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு போய் ஆடிய ஆட்டத்துக்கு கன்னத்தில் அறைந்தபடி ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறது மனோ தலைமையிலான அணி. அதாவது, எங்களது அரசியல் என்பது மலையக மக்களோடு சம்பந்தப்பட்டது. என்னதான் நாங்கள் உங்களோடு கூட்டணியில் இருந்தாலும் அரசு இம்மக்களுக்கு சாதகமாய் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தால் நாம் உங்களை உதறிவிட்டு அந்த பக்கம்தான் கையுயர்த்துவோம் என்பதுதான் அந்த செய்தி. நேற்று மனோ தரப்பு சஜித் கட்சி கூட்டணி என்ற நாமகரணத்திற்காக பட்ஜெட்டுக்கு எதிர்த்து வாக்களித்திருந்தால் அத்தோடு அவர்களது அரசியல் வாழ்வே அஸ்தமனமாகி இருக்கும். ஆனால் தன் பழுத்த அரசியல் அனுபவத்தால் மனோ கணேசன் கச்சிதமாய் காய் நகர்த்தி இருக்கிறார். இது ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணியின் முதல் விரிசலாக கூட அமைந்திருக்கிறது. இதே போலத்தான் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் ஜீவன் தொண்டமானின் தீர்மானம். அவரும் பட்ஜெட்டை கரை சேர்த்த பட்டியலில் சேர்ந்து கொள்கிறார். உண்மையில் இந்த பட்ஜெட்டுக்கு ஆதரவா எதிர்ப்பா என்பதை விட தோட்ட தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் 200 ரூபாய் சம்பள அதிகரிப்புக்கு ஆதரவா எதிர்ப்பா என்ற கேள்வியாகவே இது அமைந்தது. அந்த அளவுக்கு தோட்ட தொழிலாளர் வேதன அதிகரிப்பு விவகாரம் ஒரு உலுக்கு உலுக்கியது. தோட்ட தொழிலாளர்களின் 200 ரூபாய் வேதன உயர்வு விவகாரம் பாராளுமன்றத்திலும் பாராளுமன்றத்துக்கு வெளியேயும் மிக பெரும் அதிர்வலைகளை உண்டாக்கியிருந்தது. தினத்துக்கு 1350 ரூபாய் வேதனம் பெற்றுக் கொண்டிருந்த தோட்ட தொழிலாளர்களுக்கு இந்த வரவு செலவு திட்டத்தில் 400 ரூபாயால் சம்பளம் உயர்த்தப்பட்டது. அதாவது தோட்டங்களின் முதலாளிகளுடன் அரசு நடத்திய பேச்சுவார்த்தைகளின் விளைவாக உரிமையாளர்கள் 200 ரூபாயால் சம்பளத்தை அதிகரிக்க தீர்மானம் எடுத்தார்கள். அரசும் தம் பங்குக்கு 200 ரூபாயால் சம்பளத்தை அதிகரிக்க தீர்மானம் எடுத்தது. இதை பட்ஜெட் உரையின் போது ஜனாதிபதி சொன்னதும் மலையகம் முழுக்க மகிழ்ச்சி கோலம் பூண்டது. ஆரவார மத்தாப்புகள் கொளுத்தப்பட்டன. ஆனால் எதிர்கட்சிகளுக்கு இதை ஜீரணிக்க முடியவில்லை. அனைத்தையும் வாக்கு வங்கி அரசியல் எனும் பூத கண்ணாடி வழியை பார்க்கும் அவர்கள் மிரண்டு போனார்கள். ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரசாத் சிறிவர்தன் தன்னுடைய உரையின் போது அரசு 5000 மில்லியன் ரூபாய் பொது நிதியை தோட்ட தொழிலாளர்களுக்கு விரயம் செய்கிறது என்றார். இதையே நாமல் ராஜபக்சவும் சொன்னார். எல்லாவற்றுக்கும் கருத்து சொல்வதில் முஜிபுர் ரஹ்மானுடன் தீவிர போட்டியில் இறங்கியிருக்கும் நிசாம் காரியப்பரும் சொன்னார். பாருங்கள், நிசாம் காரியப்பருக்கு நேர்ந்திருக்கக்கூடிய அவலத்தை. விளிம்பு நிலையில் உள்ள மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் பாவப்பட்ட தொழிலாளர் வர்க்கத்துக்கு அரசு 200 ரூபாய் வழங்குவதை ஒரு சிறுபான்மையினராக, இந்த நாட்டில் பல்வேறு அல்லல்களுக்குட்பட்ட ஒரு சமூகத்தின் பிரதிநிதியாக காரியப்பரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவரும் டாக்டர் அர்ச்சுனா போல அனைவரது கவனத்தையும் தன் மீது ஈர்ப்பதற்காக இப்படி நடந்து கொள்கிறார் என்றே எண்ண தோன்றுகிறது. ஆனால் முஸ்லிம் காங்கிரசின் ஹிஸ்புல்லா தமது உரையின் போது தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரித்தமைக்கு அரசை பாராட்டுகிறேன் என்றார். இப்படி சொன்ன ஹிஸ்புல்லாவை வாக்களிப்பின் போது காணவில்லை. Rishad Bathiudeen இன் கட்சி பட்ஜெட்டை எதிர்த்து வாக்களித்திருக்க Rauff Hakeem நாட்டில் இல்லை என்று சொல்லப்படுகிறது. இத்தனை பேசிய நிசாம் காரியப்பர் உட்பட ஒட்டுமொத்தமாய் முஸ்லிம் காங்கிரசின் எந்த ஒரு உறுப்பினருமே பாராளுமன்றத்தில் இருக்கவில்லை. அரசின் 200 ரூபாய் சம்பள உயர்வுதான் இங்கே கதாநாயகன். அதாவது இந்த சம்பள உயர்வை எதிர்ப்பவர்களினுடைய அபிப்பிராயம் என்னவென்றால், வரி கட்டும் மக்களின் பணம் அனாவசியமாய் வீணாகிறது என்பதுதான். அதாவது தோட்ட தொழிலாளர்கள் சும்மா உட்கார்ந்த இடத்தில் இருந்து கொண்டு சாப்பிடுகிறார்கள் என்று இவர்கள் நினைக்கிறார்களோ தெரியாது. தோட்ட தொழிலாளர்களும் தாம் வாங்கும் உப்பு பாக்கெட்டுக்கும் மண்ணெண்ணெய்க்கும் டீசலுக்கும் கோதுமைக்கும் அரிசிக்கும் சீனிக்கும் மருந்து பொருட்களுக்கும் காலில் போடக்கூடிய செருப்புக்கும் மற்றைய இலங்கை பிரஜைகள் போல வரி கட்டி கொண்டுதான் இருக்கிறார்கள். இவர்கள் இவற்றை எல்லாம் வாங்கும் போது கடைகளில் வரி விலக்களிக்கப்பட்ட விசேட மானிய விலையில் கிடைப்பதில்லை. எடுக்கின்ற சொச்ச சம்பளத்தில் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட வாழ்க்கையை சுமைகளுடன் தாங்க வேண்டியிருக்கிறது. மக்களின் வரிப்பணத்தை பற்றி யார் பேசுகிறார்கள் என்று பாருங்கள். இதே மக்களின் வரிப்பணத்தில் கடந்த காலங்களில் வாகன பெர்மிட் எடுத்தார்கள். ஜனாதிபதி நிதியத்திலிருந்து தாராளமாக தமக்கு என்று அள்ளி கொண்டார்கள். கோல்ஃபேஸ் புரட்சி கால பகுதிகளில் தங்களுடைய வீடுகள் எரிந்ததாக கூறி கோடிக்கணக்கில் நஷ்டஈடு பெற்றுக் கொண்டார்கள். இலங்கை ஆய்வு கூடங்களில் 3 முறை பரிசோதனை செய்த போது பாக்டீரியாக்கள் இருப்பதாக உறுதி செய்யப்பட்ட உரக்கப்பல் டீலை 2021ஆம் ஆண்டில் செய்தவர்கள் யார்? ஏற்கனவே செயற்கை பசலைக்கு தடை விதிக்கப்பட்ட நிலையில் டாலரும் தட்டுப்பாடான அந்த இருண்ட யுகத்தில் சீன கம்பெனிக்கு 6.9 மில்லியன் டாலர்களை இலங்கை அரசுக்கு செலுத்த வேண்டி ஏற்பட்டது ஏன்? இந்த பொறுப்பற்ற தனத்துக்கு செலுத்திய மக்கள் பணம் யாருடையது? இது போலத்தான் எக்ஸ்பிரஸ் பேர்ல் என்ற ஒரு பாடாவதி கப்பலை நாட்டுக்குள் அனுமதித்து இலங்கையின் கடல் பரப்பில் வெடித்து சிதற அபூர்வமான கடல்வாழ் உயிரினங்கள் மாண்டு போயின. இதனால் இலங்கையின் கடல் வள பாதிப்பு மட்டும் 6.4 பில்லியன் டாலர்கள். ஆனால் இதுவரை ஒரு சதம் நமக்கு கிடைத்ததா? எக்ஸ்பிரஸ் பேர்ல் என்ற கப்பலை அனுமதித்து எம் கடல் வளத்தை சூறையாடியவர்கள் யார்? அப்படி அனுமதி அளித்தவர்கள் மக்கள் வரிப்பணம் பற்றி பேசலாமா? உரக்கப்பல் விவகாரத்தின் போதும் சரி, எக்ஸ்பிரஸ் பேர்ல் விவகாரத்தின் போதும் சரி, நாமல் ராஜபக்ச ஒரு கேபினட் அமைச்சராக இருந்தார். அப்போதெல்லாம் இப்படி மக்கள் வரிப்பணம் பற்றி அவர் பேசினாரா? அதை விடுங்கள். அவர் 12 வருடங்களுக்கு முன்பு கோல்ஃபேஸிலும் கண்டியிலும் பொது போக்குவரத்தை நிறுத்தி கார் ரேஸ் நடத்திய போது மக்களின் பெருமதிமிகு நேரமும் அரச வளங்களும் பாதிப்படையவில்லையா? இப்போது அவருக்கு எதிராக, அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கக்கூடிய வழக்குகள் எல்லாமே பொது பணத்தை தவறாய் கையாண்டமை அல்லது பணச்சலவை போன்றவை. இப்படி எல்லாம் இருக்க நாமல் ராஜபக்ச 200 ரூபாய் சம்பள அதிகரிப்பு என்பது மக்கள் வரிப்பணத்தை வீணடிக்கும் செயல் என்று கண்ணாடியை பார்த்து கொண்டுதான் பேசுகிறாரா என்று வியப்பாக இருந்தது. இதேவேளை இந்த சம்பள அதிகரிப்புக்கு எதிராக நவம்பர் 13ஆம் தேதி ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்னவால் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இத்தனைக்கும் மாத்தளை மாவட்டத்தில் தொழிலாளர்களினதும் வாக்குகளாலும் தேர்வானவர்தான் இந்த ரோஹிணி கவிரத்ன. அதாவது ஒரு காலத்தில் தேச பற்றாளர்கள் என்று தம்மை சொல்லிக் கொண்ட கெப்பிட்டிப்புல வர்க்கமும் அவர்களால் தேச துரோகிகள் என்று விழிக்கப்பட்ட டொன் யுவான் வர்க்கமும் 200 ரூபாய் சம்பள அதிகரிப்புக்கு எதிராக கட்சி வேறுபாடு இன்றி ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய மனைவியின் பட்டமளிப்பு விழாவுக்கு 1,66,00,000 ரூபாய் பொது நிதியை கையாடல் செய்த குற்றச்சாட்டுக்காக கைது செய்யப்பட்ட போது ரணிலை எந்தவித தயக்கமுமின்றி இவர்கள் அத்தனை பேரும் நியாயப்படுத்தினார்கள். நாடு இக்கட்டான நிலையில் இருந்தபோது மீட்பராய் ரணில் அவதரித்ததாகவும் அவர் அப்படி 1,66,00,000 ரூபாய் தம் பயன்பாட்டுக்கு பாவித்திருந்தால் கூட என்னவாக போகிறது என்று விதண்டாவாதமாய் கேள்வி கேட்டார்கள். இப்படி மேட்டுக்குடி அரசியல்வாதிக்கு வக்காலத்து வாங்கி கேள்வி கேட்டவர்களுக்கு எளிய மக்களுக்கு வழங்கப்படும் ஒரு நிவாரணத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் இருக்கிறது. இத்தனைக்கும் இவர்கள் கடந்த காலங்களில் கொழும்பில் தொழிலாளர் தினத்தை கூட நடத்த வக்கில்லாமல் மலையகத்தில் தான் ஒளிந்து கொண்டார்கள். இப்படி அந்த மக்களை வாழ்நாள் பூராகவும் ஏமாற்றினார்கள். அந்த மக்களும் காலம் பூராகவும் ஐக்கிய தேசிய கட்சியின் யானை சின்னத்துக்கு கை தேய தேய ஓட்டு போட்டவர்கள். யானை இரண்டாய் உடைந்து சஜித் அணி என்றும் ரணில் அணி என்றும் சிதறுண்ட போது மலையக கட்சி தலைவர்கள் சஜித்தோடு அணிவகுக்க அந்த மக்களும் இன்று லஞ்ச ஊழல் ஒழிப்பு திணைக்களத்தில் சம்பள அதிகரிப்புக்கு எதிராக முறைப்பாடு செய்திருக்கும் ரோஹிணி கவிரத்ன அங்கம் வகிக்கும் ஐக்கிய மக்கள் சக்தி நோக்கியே அதிகம் சாய்ந்து கொண்டார்கள். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தான் தேசிய மக்கள் சக்தியை ஆதரித்தார்கள் அந்த மக்கள். இலங்கைக்கு அதிகம் வெளிநாட்டு செலாவணியை ஈட்டித்தரும் துறைகளை வரிசைப்படுத்தினால் முதலாவது இடத்தில் வெளிநாட்டில் இருப்பவர்கள் அனுப்பும் பணமும், இரண்டாம் இடத்தில் ஆடை கைத்தொழில்துறை ஈட்டித்தரும் அந்நிய செலாவணியும், மூன்றாவது இடத்தில் தோட்ட தொழிலாளர்கள் உழைப்பில் ஏற்றுமதியாகும் தேயிலை, கோப்பி போன்ற பண்டங்கள் அள்ளித்தரும் அந்நிய செலாவணியும் வரும். இதற்கு அடுத்த ஸ்தானங்களில் தான் சுற்றுலாத்துறை எல்லாம் இருக்கின்றன. கொரோனா காலத்தில் அனைத்து தொழில்களும் முடங்கி போயிருந்த போது இந்த நாட்டை முதுகில் தாங்கியவர்கள் அந்த தொழிலாளிகள். அன்று அவர்கள் மட்டும் இல்லை என்றால் கொரோனா காலத்திலேயே இந்த நாடு வங்குரோத்தாகி இருக்கும். தனியார் கம்பெனிகளின் தோட்டங்களில் வேலை செய்யும் தொழிலாளர்களினுடைய வேதனத்தை ஏன் அரசு அதிகரிக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். இத்தொழிலாளர்கள் இந்த நாட்டின் பெருமதி மிகு சொத்துக்கள் என்பதை இவர்கள் மறந்துவிட்டார்கள். இவர்களினுடைய தர்க்கப்படி பார்த்தால் அரசாங்கம் தனியார் கம்பெனி தோட்டங்களில் உள்ள பாடசாலைகளுக்கும் மருத்துவமனைகளுக்கும் பணம் ஒதுக்க முடியாது. அதிகாலை 4, 4:30 மணி அளவில் சுகமான தூக்க தியாகம் செய்துவிட்டு எழுந்து விடவிடக்கும் குளிரில் ஒரு கூடை ஒன்றை மாட்டிக்கொண்டு போய் நாள் முழுக்க கொழுந்து பறித்து கைகள் எல்லாம் ரணமாகிய நிலையில் அடிப்படை வசதிகள் எதுவுமற்ற 10 அடிக்கு 10 அடி லயனுக்கு திரும்பும் அபலைகள் இவர்கள். இந்த மக்களுக்கு இதைவிட அள்ளி கொடுக்க வேண்டும்.
வரி வருமானம் வீணாகுவது பற்றி பேசுகிறார்கள். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸை கோடிக்கணக்கான நட்டத்துக்குள் தள்ளியவர்கள் யார்? ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸை இன்று வாங்குவதற்கு கூட யாரும் இல்லை. இப்போதுதான் கொஞ்சம் புத்துணர்வு பெற்று வருகிறது. அதற்கு அரசு நிதி ஒதுக்குகிறது. இதுவும் பொதுமக்களினுடைய வரிப்பணம் தான். வாழ்க்கையில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் ஏறியே இராத பல மலையக மக்களும் சேர்ந்துதான் ஸ்ரீலங்கனினுடைய ஓட்டையை அடைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. ஆனால் இதையெல்லாம் கிஞ்சித்தும் பொருட்படுத்தாமல் எதிர்க்க தலைப்பட்டவர்கள் சமூக வலைத்தளங்களில் பொதுமக்களின் மிக கடுமையான எதிர்வினையால் திணறி போய்விட்டார்கள். Sajith Premadasa சம்பள அதிகரிப்புடன் நின்றுவிடாது பெருந்தோட்ட தொழிலாளர்களை சிறுதோட்ட உரிமையாளராக்குமாறும் இந்த சம்பள அதிகரிப்பு போதாது என்றும் சம்பந்தம் இல்லாமல் கடைசி நேரத்தில் உளறி கொட்டியிருக்கிறார். இவருடைய ஊடக பேச்சாளர் தான் முதலில் இதை எதிர்த்து பேசினார். இத்தனை பேசும் சஜித் முதலில் தன் கட்சி உறுப்பினர் ரோஹிணி கவிரத்னவிடம் போய் லஞ்ச ஊழல் ஒழிப்பு திணைக்களத்தில் கொடுத்த முறைப்பாட்டை ரத்து செய்ய சொல்லி இருக்க வேண்டும். ஆனால் அதை விடுத்து சும்மா வழக்கம் போல அவருக்கே புரியாத ஒத்த கருத்து சொற்களை வைத்து வசனம் எழுதி கொண்டிருக்கிறார். இதற்கெல்லாம் சேர்த்து தான் சஜித்துக்கு பதில் கிடைத்திருக்கிறது. மனோ தலைமையிலான அணி பாடத்தை புகட்டி இருக்கிறது. பெரும் அரசியல் வெடிப்பை ஏற்படுத்திய இந்த பட்ஜெட் இனியும் என்னென்ன தாக்கங்களை ஏற்படுத்த போகிறது என்பதை வரும் நாட்களில் கூர்ந்து அவதானிப்போம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.